Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வரப்போகுது. இந்த அமாவாசை மகாலயபட்ச அமாவாசை. மகாலயபட்ச அமாவாசை 2024 எப்போது வரப்போகுது, திதி கொடுக்கக்கூடிய உகந்த நேரம் எது, இந்த நாளில் திதி கொடுக்கறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் கிரகமாற்றங்கள் ஏற்பட போகுது. இதனால் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்த சில வாரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட அந்த பலன்களையும் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஸோ வீடியோவை கடகராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகாலயபட்ச அமாவாசை எப்போது வரும், திதி கொடுக்க உகந்த நேரம் என்ன, இந்த அமாவாசையுடைய சிறப்பு என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அமாவாசைகளிலே மகாலயபட்ச அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மொத்தம் இருக்கக்கூடிய எல்லா அமாவாசையிலும் இந்த மகாலய அமாவாசை தான் உயர்ந்ததாக கருதப்படுது. மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாலய அமாவாசை, தை மாத அமாவாசை ஆகிய 3 மாத அமாவாசை தினங்கள் பிரசித்தி பெற்றவையாக இன்றளவும் கருதப்படுது. வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவர்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகமாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த வருடம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாலயபட்ச அமாவாசையானது வருது. அன்றைய தினம் முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாக தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பாகும். இதில் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் தான். அதை இறைக்கிறது இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறையும் கூட. ஸோ இந்த முறையை இந்த நாளில் ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலை 6 மணியிலிருந்து 1 மணி வரை கொடுக்கறதுக்கு நல்ல நேரமாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை இந்த நாளை கடக ராசிக்காரங்க தவிர்த்து கொள்ளுங்க. அதாவது தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷமும். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த நாளில் அன்னதானம் வந்து செய்யலாம். உங்களோட சக்திக்கேற்ப அன்னதானம் செய்யலாம். அது செய்யறது தர்ப்பணம் கொடுத்ததுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். இப்படி இந்த நாளில் நீங்கள் அன்னதானம் செய்வதன் மூலம் பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்திலே வந்து சொல்லப்படுது. மேலும் வரவிருக்கக்கூடிய இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நம்ம முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம தலைமுறையினருக்கும் அவர்களுடைய அபரிவிதமான ஆசி கிடைக்கும் என்று கருதப்படுது. அதாவது ஆசி கிடைக்கும் என்று கருதப்படுது. இப்பேற்பட்ட மகாலயபட்ச அமாவாசையில் நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு சில விளக்குகளானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த விளக்குகள் என்ன, அந்த விளக்குகள் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க.
அதாவது நம்மளுடைய வீடுகளில் முன்னோர்களுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா அந்த முன்னோர்களுடைய ஃபோட்டோவை மகாலய பட்சத்தில் எடுத்து சுத்தப்படுத்தி மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுடைய படத்துக்கு பொட்டு வைத்து பூ வைத்து அவங்களுடைய படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி நேர சொம்பு தண்ணி வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஏற்ற வேண்டிய தீபம் இதுதான் மகாலயபட்ச அமாவாசையில். ரெண்டாவதாக மகாலயபட்ச அமாவாசையில் ஏற்ற வேண்டிய தீபம் என்னன்னா அரச மரத்துக்கடியில். அரச மரத்துக்கடியில் பொதுவாக தெய்வங்கள் வாழ்வதாக நிறைய குற்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகாலயபட்சத்தில் வந்த நம்மளுடைய முன்னோர்கள் மகாலய அமாவாசையில் எங்கே தங்குவாங்கன்னா இந்த அரச மரத்தில் தான் தங்குவாங்க. அதனால் அரச மரத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், விளக்கேற்றி அது முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்த மாதிரி. அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்னும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அதனால் ரெண்டாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் அரச மரத்துக்கிட்ட. அப்புறம் மூணாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் இதே நாளில் வீட்டு வாசலில். நம்மளுடைய வீட்டு வாசல் வழியாக தான் நம்மளுடைய முன்னோர்கள் வருவாங்க. அவங்கள வரவேற்கக்கூடிய விதமாக அவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய விதமாக விளக்கேற்றி வைக்கணும். ஸோ ரெண்டு பக்கமும் ரெண்டு விளக்கேற்றி வைத்து நம்ம அமாவாசை அன்னைக்கு வழிபாடு முன்னோர்களுக்கு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்கள் வீட்டு வழியாக வரும்போது வெளிச்சத்தோடு வருவாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியானது உண்டாகும். ஸோ இப்படி இந்த மூன்று தீபங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசையில் நீங்கள் ஏற்றணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மகாலய அமாவாசையில் சிறப்பையும் மகாலய அமாவாசையில் நீங்கள் பண்ண வேண்டிய அந்த விளக்கு பரிகாரங்களையும் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளில் கடகராசிக்காரங்க இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால இந்த அமாவாசைக்கு பிறகு கடந்த உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதாவது கடந்த சில தினங்களாக நீங்கள் பார்த்த உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருமா தீராதா, இனி புதுசாக என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை அடுத்த சில நாட்களுக்கானதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ அதனால் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் குடும்பத்தினரை அதிகமாக நேசிக்கணும் என்று சொல்லப்படுது. இந்த அமாவாசையில் புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா மன திருப்தி அடையும். அதனால் நிறைய புண்ணிய காரியங்களில் ஈடுபடணும். அப்புறம் தனாதிபதி சூரியன் சஞ்சாரம் மூலம் எல்லாவற்றிலும் சாதகமான பலன் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக காரியங்கள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் அது அனுகூலமாக நடக்கும். புத்தியில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு விதமான தெளிவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறப்பு பெறும். மனதில் கூட ஏதோ ஒரு வகையில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம்லாம் இருந்ததுன்னா அந்த கண்ணக்குழப்பம் முற்றிலும் வந்து நீங்கும். பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகும். ஸோ பணவரவு அதிகமாகிறதுக்கேற்ப நீங்கள் வந்து நிறைய சேமிப்பு வந்து பண்ணணும்.
பணவரவு அதிகரிக்கும் போது செலவு பண்ணுறதை விட சேமிப்பு பண்ணுறது நல்லது. அப்புறம் இந்த அமாவாசையினால் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகள் கூட உங்களுக்கு எல்லாமே சரியாகி நடக்கும். அதாவது அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகள் இருந்த தொய்வு நீங்கி டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நடக்கும். இது தொழில் செய்கிறவங்களுக்கு பாசிட்டிவாக சொல்லப்பட்ட விஷயம். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பதவிகள் இந்த அமாவாசையில் கிரகமாற்றங்களால் கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து ஆகியவையெல்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு உயரும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியமானது உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலமானது ஏற்படும். ஸோ பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும் போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது இந்த அமாவாசைக்கு பிறகு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் சந்தோஷமானது கூடும். நிறைய உல்லாச பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். அந்த பயணங்கள் மேற்கொள்ளுங்க, அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பெண்களுக்கு கூட திறமையானது வெளிப்படும். காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடக்கும். மனதில் ஒரு வகையான தைரியமானது உண்டாகும். அதற்கேற்ப செயல்படணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெற்று சிரமங்கள் குறையும். வேலை பளு குறைந்து காணப்படும். வீட்டை விட்டு வெளியே தங்க வேண்டிய சூழ்நிலை நேரம், அதை மட்டும் பார்த்துக்குங்க. திடீர் செலவு உண்டாகும், அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதியானது உண்டாகும். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முழு மூச்சோடு செயல்படணும். பொருள் வரவு அதிகரிக்கும். வாகன பூமி மூலம் லாபமானது கிடைக்கும். மாணவர்களுக்கு கூட மனதில் இருந்த வீண் பயம் அகலும். கல்வியில் வெற்றி பெற நீங்கள் பாடுபடக்கூடிய உங்கள் சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆக மொத்தம் இந்த மாதிரி அமாவாசையுடைய கிரக மாற்றங்களால் உங்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக நடக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்காரங்க புனர்பூஷம் 4ஆம் பாதம், பூஷம் ஆயுள்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையுடைய கிரக மாற்றங்களால் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த அமாவாசையில் கிரகமாற்றங்களால் இந்த பலன்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று நெய்தீபம் ஏற்றி வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், நீண்ட நாள் பிரச்சனை தீரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு மகாலயபட்ச அமாவாசையில் கிரகமாற்றங்களால் என்ன நடக்கும், மகாலய அமாவாசையில் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.